Puthuyugam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ராமன் எத்தனை ராமனடி என்றொரு திரைப்பட பாடல் உண்டு. அதிலே ராமபிரானின் பல்வேறு குணங்களையும் பெருமைகளையும் பொருத்தி பல்வேறு ராமநாமங்களை கவிஞர் கண்ணதாசன் அடுக்கிக் கொண்டே போவார். அதிலே ஒரு வரி வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன் என்று வரும். ராமபிரான் ஏந்தி இருக்கும் வில்லுக்கு பெயர் கோதண்டம். தண்டம் என்ற சம்ஸ்கிருத சொல்லுக்கு கம்பு, கழி, ஈட்டி, வில், தண்டனை என பல பொருள்கள் உண்டு. கோதண்டம் என்ற சொல்லுக்கு கடினமான வில், வலிமையான வில் என்று பொருள். கோதண்டம் என்ற சொல்லுக்கு தூய தமிழிலே வல்வில் என்று பெயர். திருமங்கையாழ்வார் தனது பாசுரம் ஒன்றில் வல்வில் ராமன் என்று குறிப்பிட்டுள்ளார். கோதண்டம் என்ற சொல்லை தமிழ் சொல்லாகவே கருதி அரசன் ஏந்தி இருக்கும் வில் என்றும் பொருள் கூறுவாரும் உண்டு. அயோத்தி அரசனாகிய ஸ்ரீராமர் ஏந்தி இருக்கும் தனிச்சிறப்பு வாய்ந்த அந்த வில்லுக்கு கோதண்டம் என்ற பெயர் தவிர சார்ங்கம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சங்க இலக்கியமான அகநானூற்றில் வெல்வோர் ராமன் என்றும் புறநானூற்றில் கடுந்திரள் ராமன் என்றும் புகழப்பட்டுள்ள ஸ்ரீராமனுக்கு வடக்கில் மட்டுமல்ல தெற்கில் நமது தமிழகத்திலும் அயோத்தி என்ற திருத்தலம் அமைந்துள்ளது. அதுதான் சேலம் அருகே கோதண்டராமர் திருக்கோவில் அமைந்துள்ள அயோத்தியாபட்டினம் என்ற திருத்தலம். இந்த திருக்கோவில் கலைநயமிக்க சிற்ப வேலைப்பாடுகளுக்கு சிறப்பு பெற்றதாகும். அத்துடன் ராகு கேது தோஷ நிவர்த்தி தலமாகவும் திருமண தடை நீக்கும் திருத்தலமாகவும் திகழும் அயோத்தியாபட்டினம் கோதண்டராமர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகம் குளிர காண்போம்.
அரக்கன் ராவணனை வதம் செய்து இலங்கையிலிருந்து வெற்றி வீரனாக திரும்பிய ராமபிரான் அயோத்தியில் பட்டாபிஷேகம் செய்து முடிசூட்டிக் கொண்டார் என்பது பலருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அயோத்திக்கு முன்பாகவே அவர் தமது பட்டாபிஷேக திருக்கோலத்தை நமது தமிழகத்தில் காண்பித்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த அதிசயம் நிகழ்ந்த புனித தலத்தை தரிசிக்க வேண்டுமா? அப்படியானால் சேலம் மாவட்டத்தில் உள்ள அயோத்தியா பட்டணம் என்ற திருத்தலத்துக்கு வருகை தாருங்கள். இங்கே உள்ள கோதண்டராமர் திருக்கோவிலில்தான் பட்டாபிராமராக ஸ்ரீராமர் முதன் முதலில் சேவை சாதித்திருக்கிறார்.
இதுகுறித்தும் இந்த திருத்தலத்துக்கு அயோத்தியாபட்டணம் என்று திருப்பெயர் ஏற்பட்டதற்கான காரணத்தையும் அறிய இந்த திருக்கோவிலின் ஸ்தல புராண கதையை முதலில் காண்போம். சிற்றன்னை கைகேயிக்கு தந்தை தசரதன் கொடுத்த வாக்குறுதி காரணமாக அவர் இட்ட கட்டளையை சிரமேற்கொண்டு ஸ்ரீராமர் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல நேர்ந்ததையும் அவருடன் மனைவி சீதாதேவியும் தம்பி லக்ஷ்மணனும் உடன் சென்றதையும் ராமாயண காவியம் வருணிக்கிறது. இவ்வாறு வனவாசமாக வடக்கே அயோத்தியிலிருந்து தெற்கு வரை ஸ்ரீராமர் பயணம் மேற்கொண்டபோது இடையே சீதாதேவியை இலங்கை அரசனும் அரக்கனுமான ராவணன் மாய வழியில் கவர்ந்து சென்று விடுகிறான். சீதாதேவியை மீட்டு வருவதற்காக வனத்திலே தம்பி லக்ஷ்மணனுடன் ஸ்ரீராமர் அலைந்து திரிந்தபோது வழியிலே பரத்வாஜ முனிவர் அமைத்திருந்த ஆசிரமத்தில் சில நாட்கள் தங்கியிருந்தார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டபோது சீதாதேவியை மீட்டு கொண்டு திரும்புகையில் பரத்வாஜ முனிவரை மீண்டும் சந்திப்பதாக ஸ்ரீராமர் வாக்குறுதி அளித்துள்ளார். பின்னர் வானர படைகள் மூலம் இலங்கையில் ராவணன் அரண்மனையில் சீதாதேவி சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதை அறிந்து கொண்ட ராமபிரான் வானர படைகளுடன் இலங்கைக்கு சென்று ராவணனை கொன்று சீதாதேவியை மீட்டார். இதைத் தொடர்ந்து அயோத்திக்கு திரும்பும் வழியில் முன்பு தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக வழியிலே பரத்வாஜ முனிவரை ஸ்ரீராமர் சந்தித்தாராம். ஸ்ரீராமருடன் சீதாதேவி, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் மற்றும் விபீஷணன் ஆகியோரும் உடனிருந்தார்களாம். அப்போது அயோத்திக்கு திரும்பி போய் அதன் அரசராக ஸ்ரீராமர் முடிசூட்டிக் கொள்ளும் வைபவத்தை தன்னால் காண இயலாது என்பதால் அந்த பட்டாபிஷேக திருக்கோலத்தை இங்கேயே காண்பிக்குமாறு பரத்வாஜ முனிவர் வேண்டுகோள் விடுத்தாராம். அவரது அன்பு கோரிக்கையை ஏற்று அயோத்தியில் முடிசூட்டிக் கொள்ளும் போது இருக்கக்கூடிய பட்டாபிஷேக திருக்கோலத்தை அங்கேயே அப்போதே ஸ்ரீராமர் காண்பித்து அருளினாராம். இந்த திருக்காட்சியை அப்போது ஆசிரமத்துக்கு வந்திருந்த வசிஷ்டர், வால்மீகி ஆகிய முனிவர்களும் தரிசித்தார்களாம். இந்த பட்டாபிஷேக திருக்காட்சியால் மகிழ்ச்சி அடைந்த பரத்வாஜ முனிவர் அந்த திருக்கோலத்திலேயே பக்தர்களுக்கு ஸ்ரீராமர் தொடர்ந்து அருள் புரிய வேண்டும் என்று கருதி தனது ஆசிரமத்திலேயே பட்டாபிஷேக கோலத்தில் வில்லேந்திய வெற்றி வீரனான ஸ்ரீராமரின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தாராம். அயோத்தியில் முடிசூடிக்கொள்ளும் திருக்கோலத்தை முன்கூட்டியே காண்பித்த திருத்தலம் என்பதால் பரத்வாஜ முனிவரின் ஆசிரமம் இருந்த இந்த இடத்துக்கு அயோத்தியா பட்டணம் என்ற திருப்பெயர் உருவானதாம். அவரால் ஸ்தாபிக்கப்பட்ட இந்த திருக்கோவிலுக்கும் வில்லேந்திய ராமர் என்பதை குறிக்கும் கோதண்டராமர் திருக்கோவில் என்ற பெயர் ஏற்பட்டதாம். பரத்வாஜ முனிவராலும் அவரது சீடர்களாலும் பல காலத்துக்கு இந்த திருக்கோவிலில் தொடர்ந்து பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்று வந்ததாக ஸ்தல புராணக்கதை தெரிவிக்கிறது.
பயனும் கொண்டான் இலங்கையில் தேவி சீதையை ஜெயவீர ஹனுமன் கண்டான். இருக்கள் பயல் பிறவி பயனும் கொண்டான். சீதாபதி தந்த மோதிரம் தந்தான். சீதாபதி தந்த மோதிரம் தந்தான். திரும்பும் முன் சீறி எழுந்து அசோகவனமழித்தான். எதிர்த்த செல்ல பிள்ளை அக்ஷயன் உயிர்
அயோத்தியில் உள்ள ஸ்ரீராமர் திருக்கோவில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசமாகும். இதேபோல் தமிழகத்தில் தஞ்சை மாவட்டம் திருப்புல்லம் பூதங்குடியில் உள்ள வல்வில் ராமர் திருக்கோவில், திருவெள்ளியங்குடியில் உள்ள ஸ்ரீ கோலவில்லி ராமர் கோவில், காஞ்சி மாவட்டம் திருப்புட்குழியில் உள்ள விஜயராகவ பெருமாள் திருக்கோவில், திருவள்ளூரில் உள்ள வீரராகவ பெருமாள் கோவில், ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானியில் உள்ள தர்ப்பசயன ராமர் கோவில் ஆகியவையும் மங்களாசாசனம் பாடப்பட்ட ராமர் ஆலயங்களாக திகழ்கின்றன. இவையின்றி மங்களாசாசனம் செய்யப்படாத பழமை வாய்ந்த புகழ்பெற்ற ராமர் ஆலயங்களும் உள்ளன. அவற்றில் ஒன்றான சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டணம் கோதண்டராமர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். பரத்வாஜ முனிவருக்காக ஸ்ரீராமர் தனது பட்டாபிஷேக திருக்கோலத்தை வடக்கில் உள்ள அயோத்திக்கு முன்பாகவே தெற்கிலே காண்பித்த திருத்தலம் என்று அயோத்தியாபட்டணம் போற்றப்படுகின்ற போதிலும் இங்குள்ள கோதண்டராமர் திருக்கோவில் ஆழ்வார்களால் மங்களாசாசன பாசுரம் பாடப்பட்ட திருக்கோவில் அல்ல. அதே நேரத்தில் சிதம்பரம் நடராஜர் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள தில்லை சித்திரக்கூட கோவிந்தராஜ பெருமாளை அயோத்தி ஸ்ரீராமராக பாவித்து சேரமன்னனாகிய குலசேகர ஆழ்வார் பாடியிருக்கும் மங்களாசாசன பாசுரங்கள் அயோத்தியாபட்டினம் கோதண்டராமருக்கும் பொருந்தி வருகின்றன. அந்த வகையில் தனது பாசுரம் ஒன்றில் ஸ்ரீராமரை அங்கண் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகு அனைத்தும் விளக்கும் சோதி வெண்கதிரோம் குலத்துக்கு ஓர் விளக்காய் தோன்றி விண் முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கண் நெடும் கருமுகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திரு சித்திரகூடன் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம் பெருமான் தன்னை என்றுகொலோ கண்குளிர காணும் நாளே என்று மனமுருகி பாடி துதிக்கிறார் குலசேகர ஆழ்வார். அழகிய கண்கள் போன்ற சாளரங்களுடன் கூடிய நீண்ட மதில் சுவர்கள் சூழ அமைந்திருக்கும் அயோத்தி என்கின்ற எழில் வாய்ந்த நகரத்தில் உலகமனைத்துக்கும் தர்மத்தின் ஒளியை பிரகாசிக்கச் செய்யும் வகையில் ஸ்ரீராமன் தோன்றினான்.
சூரிய வம்சத்துக்கு ஒளிவிளக்காய் தோன்றிய அந்த ராமபிரான் உலகத்தோடு விண்ணையும் தனது ஆற்றலால் வெல்லத்தக்க மாவீரன். சிவந்த கண்களையும் கருமேகம் போன்ற கரிக நிறத்தையும் கொண்ட உயர்ந்த அந்த ராமபிரானை, எங்களுக்கு தனிச்சிறப்பு வாய்ந்த அந்த எம்பெருமானை தில்லை நகர் திருச்சித்திரக்கூடத்திலே கண் குளிரக் காணும் வகையில் தரிசனம் செய்யும் நாள் எப்போது வாய்க்குமோ என்பது இந்த பாசுரத்தின் பொருள். அவ்விதம் பக்தர்கள் அனைவராலும் கண்குளிரக் காணும் வகையில் ராமபிரான் பட்டாபிராமனாய் வீற்றிருக்கும் அயோத்தியாபட்டினம் கோதண்டராமர் திருக்கோவிலின் பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சேலம் அருகே அமைதி தவழுகின்ற சிற்றூரான அயோத்தியா பட்டணத்தில் அழகும் கலைநயமும் மிகுந்த கோதண்டராமர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. சிற்பக்கலைக்கும் சித்திர வேலைப்பாடுகளுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு போல் இந்த ஆலயம் திகழ்கிறது. கோவிலுக்குச் சென்றதும் 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் முதலில் கம்பீரமாக நம்மை வரவேற்கிறது. ராஜகோபுரத்துக்கு எதிரே பாரம்பரிய பெருமை பேசும் மிகப்பெரிய விளக்கு தூண் இருக்கிறது. இந்த விளக்கு தூணின் அடிப்புறத்தில் சங்கு சக்கர முத்திரைகளோடு கருடாழ்வார் திருக்காட்சி தருகிறார். ராஜகோபுர நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றதும் மிக நீண்ட விசாலமான வெளிப்பிரகாரம் அமைந்திருக்கிறது. அங்கே கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றை அடுத்து கருடாழ்வார் சன்னதி அமைந்திருக்கிறது. அவரை வணங்கிவிட்டு முன்னே சென்றால் கலைநயமிக்க 28 தூண்களை கொண்ட மகா மண்டபம் காட்சியளிக்கிறது. அசுரர்களை வதம் செய்யும் தேவர்கள் குதிரை, யானை, சிங்கம், யாழி போன்ற பல்வேறு வாகனங்களில் வீற்றிருக்கும் காட்சி ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருப்பது பிரமிப்பூட்டுகிறது. ராமர் பட்டாபிஷேக திருக்காட்சியும் கற்சிற்ப வடிவில் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தசவதாரம் உள்ளிட்ட பல புராண சம்பவங்களும் அழகிய சிலைகளாக செதுக்கப்பட்டுள்ளன. ஒரு தூணில் இந்த மகாமண்டபத்தை கட்டிய மதுரை திருமலை நாயக்க மன்னர் தனது தேவியுடன் காட்சி தருகிறார். அத்துடன் தட்டினால் பல்வேறு இசைகளை எழுப்பும் இசைத்தூண்களும் இந்த மண்டபத்தில் நிறைந்துள்ளன. மண்டபத்தின் மேல் விதானத்தில் காலத்தால் அழியாத வகையில் வரையப்பட்டுள்ள கண்ணை கவரும் பழங்கால வண்ண ஓவியங்களும் கூடுதல் அழகு சேர்க்கின்றன.
கலையழகு கொஞ்சும் மகா மண்டபத்தை அடுத்து 3 நிலைகளை கொண்ட விமானத்துடன் கூடிய மூலவர் சன்னதி அமைந்திருக்கிறது. சன்னதி நுழைவாயிலை கம்பீரமான துவார பாலகர்கள் காவல் காக்கின்றனர். உள்ளே கருவறைக்குள் அயோத்தியில் நாம் இருக்கிறோமா என்று அதிசயப்படும் வகையில் மூலவரின் பட்டாபிஷேக திருக்கோலம் நம் கண்களின் முன் திருக்காட்சி அளிக்கிறது. ஸ்ரீராமரும் சீதாதேவியும் சிம்மாசனத்தின் மீது கால்மேல் கால் போட்டபடி கம்பீரமாக அமர்ந்திருக்கும் திருக்கோலம் காண்பவர் கண்களை விட்டு அகலாத வகையில் அமைந்திருக்கிறது. அவர்கள் இருவருக்கும் பின்னால் லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் ஆகியோர் நின்றபடி சேவை சாதிக்க அங்கதன், சுக்ரீவன், விபீஷணன், அனுமான் ஆகியோர் கூப்பிய கரங்களுடன் சேவித்தபடி திருக்காட்சி தருகின்றனர்.
தர்மங்கள் தழைத்திட அவன்தான் செய்தான் அவதாரம். அதில் ஆயிரம் ஆயிரம்.
சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் அயோத்தியாபட்டணம் கோதண்டராமரை துதித்து கிருதி எனப்படும் கர்நாடக சங்கீத கீர்த்தனைகளை இயற்றியுள்ளார். இங்கு எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீராமரின் பட்டாபிஷேக திருக்கோலத்தை போற்றி புகழ்ந்து மணிரங்கு என்னும் ராகத்தில் அவர் பாடியிருக்கும் மாமவ பட்டாபிராம என்ற கீர்த்தனை பல்வேறு சங்கீத வித்வான்களால் பாடப்பட்டு வரும் பெருமை வாய்ந்தது. இத்தகைய கீர்த்தி வாய்ந்த அயோத்தியாபட்டணம் கோதண்டராமர் திருக்கோவில் குறித்த ஆலயவளம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். பொதுவாக ராமபிரானுக்கு வலதுபுறத்தில் எழுந்தருளும் சீதா பிராட்டியார் அயோத்தியாபட்டணம் கோதண்டராமர் திருக்கோவிலில் மட்டும் இடதுபுறத்தில் அமர்ந்தபடி அருள் பாலிக்கிறார். இவ்விதம் ராமனால் சீதைக்கு இடம் கொடுக்கப்பட்ட சிறப்பு வாய்ந்த அயோத்தியாபட்டணம் கோதண்டராமர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவளம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
ராம் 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 என்று சொல்லி காற்றில் வந்தாய் மாருதியே, வீரமெல்லாம்.
அயோத்தியாபட்டணம் கோதண்டராமர் திருக்கோவில் பிரகாரத்தில் தனிச்சன்னதி ஒன்றில் தும்பிக்கை ஆழ்வார் என்று வைணவர்களால் அழைக்கப்படும் விநாயகர் அருள் பாலிக்கிறார். சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாளும் தனிச்சன்னதியில் சேவை சாதிக்கிறார். இதேபோல் 12 ஆழ்வார்களுக்கான தனிச்சன்னதியும் அமைந்திருக்கிறது.
பிரகாரத்தில் தெற்கு நோக்கிய சிறிய சன்னதி ஒன்றில் சிறிய திருவடி எனப்படும் ஆஞ்சநேயர் எழுந்தருளியிருக்கிறார். அத்துடன் கோவிலுக்கு முன்புறம் உள்ள சாலையை கடந்து சென்றால் தனி கோவிலை போன்றிருக்கும் பெரிய ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்திருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை இங்குள்ள ஆஞ்சநேயர் மீது கோவில் கதவில் உள்ள துவாரத்தின் வழியாக ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று மட்டும் சூரிய ஒளி படுகின்ற அதிசயத்தை அனைவரும் தரிசித்து வந்திருக்கின்றனர். ஆனால் இப்போது சுற்றிலும் பல்வேறு கட்டடங்கள் கட்டப்பட்டிருப்பதால் சூரிய ஒளி விழுவது தடைப்பட்டிருக்கிறது. அயோத்தியா பட்டணத்தில் சீதாதேவியுடன் பட்டாபிஷேக கோலத்தில் இருக்கும் கோதண்டராமரை வணங்கினால் திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடந்தேறும் என்பது ஐதீகம். இதேபோல் ராகு கேது ஆகிய கிரகங்களால் ஏற்படும் சகல தோஷங்களும் நீங்கி சந்தோஷம் ஏற்படும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு ஆகியவை கிடைப்பதற்கும் தொழிலில் முன்னேறுவதற்கும் சிறந்த திருத்தலமாகவும் மதிக்கப்படுகிறது. இதேபோல் சொத்து தகராறு, குடும்பத்துக்குள் பிரச்சனை ஆகியவற்றை நீக்கும் திருத்தலமாகவும் பக்தர்களால் போற்றப்படுகிறது. அயோத்தியா பட்டணம் கோதண்டராமர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் ராமநவமி உற்சவம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்போது வழங்கப்படும் நீர்மோர் தானம் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. அப்போது மூன்றாவது சனிக்கிழமையன்று ஸ்ரீராமர் சீதாதேவியின் திருக்கல்யாண வைபவமும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல் ஆண்டாள் சன்னதியில் மாதந்தோறும் பூரம் திருநட்சத்திர தினத்தன்று மாலை 4 மணி முதல் 6 மணி வரை கூட்டு பிரார்த்தனை நடத்தப்படுவதுடன் திருப்பாவையும் பாடப்படுகிறது.
ஆகாயம் போல் விரிந்த சாகரமே, உன் பாதம் தாண்டியது ஓர்கணமே. வால் மீது ராவணன்
அயோத்தியாபட்டணம் கோதண்டராமர் திருக்கோவில் மூலஸ்தானம் புராண ரீதியில் பரத்வாஜ முனிவரால் முதன்முறையாக எழுப்பப்பட்டதாக கருதப்படுகிறது. வரலாற்று ரீதியில் கடையேழு வள்ளல்களில் ஒருவரும் தகடூர் எனப்படும் தருமபுரியை ஆண்ட குறுநில மன்னனுமான அதிகமான் இதை கட்டியதாக கூறப்படுகிறது. பிற்காலத்தில் மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்த நாயக்க வம்ச மன்னரான திருமலை நாயக்கர் இந்த திருக்கோவிலுக்கு முன்மண்டபம் எழுப்பி எடுத்து கட்டியிருப்பதாகவும் வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாரமங்கலம் கைலாசநாதர் திருக்கோவில், திருச்செங்கோடு முருகன் கோவில் ஆகியவற்றில் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டுள்ள முன் மண்டபங்களைப் போன்ற சிற்ப வேலைப்பாடுகளும் திருமலை நாயக்கர் திருச்சிலையும் இந்த திருக்கோவிலில் இருப்பதே இதற்கு சான்று. அயோத்தியாபட்டணம் கோதண்டராமர் திருக்கோவில் தினந்தோறும் காலை 6 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், பின்னர் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்துக்காக திறந்திருக்கிறது. சேலத்திலிருந்து ஆத்தூர், கோம்பூர் மற்றும் அரூர் செல்லும் வழியில் 15 கிலோமீட்டர் தொலைவில் அயோத்தியாபட்டணம் அமைந்துள்ளது.
சேலத்திலிருந்து நகர பேருந்துகள் இங்கு செல்கின்றன. அயோத்தியா பட்டணம் சென்று பட்டாபிஷேக திருக்கோலத்தில் திருக்காட்சி தரும் கோதண்டராமரை வணங்கி வழிபடுவோருக்கு ராஜயோகம் போல் நன்மைகள் பொழியும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.